அன்பு நேயர்களே, நாம் இந்திய செய்தி ஒன்றை வழங்க இருந்த போது இலங்கைக்குள்ளும் ஒரு செயலி, ஒரு கசமுசா நடக்குது இல்லையா? அதையும் நாம் முந்திக் கொண்டு சொல்ல வேண்டிய தேவை ஒன்று இருக்கு இல்லையா? அது dilan alas சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்தான். ஆனாலும் இலங்கை பரப்பளவில் இலங்கை ஊடகங்களை பெரிதளவாக அடிபடுகின்ற செய்தி, அதை பற்றி நாம் ஒரு அலசல் பண்ணுவோமா? இலங்கையில் ஆன்லைன் விசாக்களை செயலாக்குவதை VFS global தலைமையிலான ஒரு கூட்டமைப்பிற்கு அவுட்சோர்ஸ் செய்யும் அரசாங்கத்தின் முடிவை உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. எல்லோருக்கும் தெரியுங்களே, கடந்த ஆண்டில் நடைபெற்ற ஒரு மாபெரும் ஊழல் சம்பந்தமாக ஒரு வழக்கு உச்ச நீதிமன்ற ஒரு வழக்கு தாக்கல் பட்டு அந்த விடயம் இப்பொழுது நேற்று அரங்கேறுகிறது நீதிமன்றத்தில். நடைமுறை மீறல்கள் மற்றும் பொது நம்பிக்கையை தவறாக பயன்படுத்துவதற்கான சாத்திய கூறுகளை காரணம் காட்டி அவுட் சோர்சிங் ஒப்பந்தத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி அது தொடர்பான எந்த நடவடிக்கைகளையும் தடுக்கிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய நீதித்துறைக்கு எதிராக தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிபந்தனையின்றி குற்றத்தை நேற்று ஒப்புக்கொண்டிருக்கின்றார். கடந்த அரசாங்கத்தின் போது மின்னணு விசாக்களை வழங்குவது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவை அமுல்படுத்த தவறியதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுப்பிட்டிய மீது உச்ச நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, எம் சுமந்திரன் எம்பி, முன்னாள் எம்பிக்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் ஆகியோர்கள் உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் குறித்தான மனு ஒன்றை கடந்த ஆண்டில் தாக்கல் செய்திருந்தார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் E-VISA வழங்கும் செயல்முறையை இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கு எடுக்கப்பட்ட அமைச்சரவை முடிவை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் கோரினர். அதாவது அவங்களுடைய பெட்டிஷன்ல கோரப்பட்ட இதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட அமைச்சரவை முடிவை செயல்படுத்துவதை தடுத்து உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. மேலும் பழைய முறையின் கீழ் மின்னணு விசா வழங்கும் செயல்முறைகளை முடிக்க குடிவரவு மற்றும் குடியேற்ற கட்டுப்பாட்டாளருக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இவங்க செய்த மனுக்கள் காரணமாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட், அது ஆகஸ்ட் என்றால் ரணில் ஆட்சியின் கீழே இந்த உத்தரவு இன்னும் அமுல்ல இருக்கா. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாடுகளுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை உச்ச நீதிமன்றம் செயல்படுத்தவில்லை. அப்போது அந்த பதவியில் பொறுப்பேற்றிருந்த ஹர்ஷ இலுக்பிட்டிய எந்த ஆட்சேபனைகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. பொதுவாக சொல்ல போனா கண்டெம்ட் ஆஃப் the court, உச்ச நீதிமன்ற கட்டளை அவர் மதிக்கல, அதான் கேஸ். அதன்படி உத்தரவை அமுல்படுத்த தவறியது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி ஹர்ஷ இலுக்பிட்டிய கடந்த ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் இன்று வரையும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஹர்ஷ இலுக்பிட்டிய நீதிமன்றத்தில் ஆஜரான போது சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டில் தான் குற்றமற்றவர் என்று ஏற்கனவே கூறியிருந்தார். இது முன்னடந்த வழக்கா, நேற்றைய கேஸ் அல்ல. இந்த வழக்கு சமீபத்தில் உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான கௌரவ யசந்த கோடகொட, கௌரவ ஜனகடே சில்வா மற்றும் கௌரவ அர்ஜுன் உபயசேகர் ஆகியோர் முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வழக்கில் ஆஜர்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவுக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்கள் நேற்று தனது கட்சிக்காரனான பிரதிவாதி குற்றத்தை ஒப்புக்கொள்வார் என்றும் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் தான் நிரபராதி என்ற முந்தைய அறிக்கையை வாபஸ் பெறுவார் என்றும் உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருந்தார். பிரதிவாதி குற்றத்தை ஒப்புக்கொண்டு அறிக்கை அளிக்க அனுமதிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நேற்று அமர்வின் போது கேட்டிருந்தார். அந்த கோரிக்கையை நேற்று உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதாவது அவர் முன்ன சொல்றார் தான் சுற்றவாளி என்று. நீதிமன்றத்துல சுற்றவாளி என்றால் அதுக்கு ஏற்கனவே அதுக்கு தண்டனை உண்டு. அவர் குற்றவாளி இல்லைன்னு சுற்றவாளி என்று சொல்றாரே, அது பழைய கதை. நேற்று தான் குற்றவாளி என்றதை ஏற்றுக்கொள்றார். அப்ப அவருக்கு அதுக்கு அங்கானிக்கு சந்திரன் அங்க கொஞ்சம் அவரு குற்றம் குறைக்கப்படும். அவர் குற்றம் அறிஞ்சோ அறியாமல செஞ்சாலும் கூட தான் சுற்றவாளி அல்ல குற்றவாளி என்னத்தை ஏற்றுக்கொண்டால் நீதிமன்றம் கருணை காட்டும். அதைத்தான் அநேகமாக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பிரிசால் உச்ச நீதிமன்றம் முன்வைக்க போகின்றார். என்று அவர் குற்றத்தை ஏற்றுக்கிட்டால் நீதிமன்றம் கருணை காட்டும். அங்கரிக்கு விளையாட்டை நாங்க பின்னுக்கு சொல்லுவோம். அந்த கோரிக்கையை அமர்வு உச்ச நீதிமன்ற அமர்வு ஏற்றுக்கொண்டது. அதன் பிறகு குற்றம் சாட்டப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய தனது அறிக்கையை வெளியிட்டு கௌரவ நீதிபதி அவர்களே, என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் நான் நிரபராதி என்று முன்னர் அறிவித்திருந்தாலும் இப்போது நான் அதை வாபஸ் பெற்று அந்த குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறினார். ஏற்கனவே குற்றவாளி என்று சொன்னவர் இப்போது இல்ல குற்றமற்றவர் என்று சொன்னவர், நிரபராதி என்று சொன்னவர் இப்போது குற்றவாளி என்று சொல்லுகின்றார். இந்த கட்டத்தில் நீதிபதி கௌரவ யசந்த கோடகொட பிரதிவாதியிடம் அத்தகைய அறிக்கையை வெளிப்படுத்துவதன் தீவிரத்தை அவர் அறிந்திருக்கிறாரா என்று கேட்டார். அப்போது பிரதிவாதியான குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய பின்வருமாறு பதிலளிக்கின்றார். மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, உச்ச நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை உத்தரவு குறித்து நான் அட்டர்னி ஜெனரலிடம் விசாரித்திருந்தேன். அந்த நீதிமன்ற உத்தரவு தொடர்பாக மாண்புமிகு நீதிமன்றத்திடமிருந்து மேலும் விளக்கம் பெறுமாறு சட்டம் அதிபரிடமிருந்து எனக்கு அறிவுறுத்தல்கள் கிடைத்தன. அதன்படி மாண்புமிகு நீதிமன்றத்திடமிருந்து விளக்கம் கிடைக்கும் வரை அந்த இடைக்கால தடை உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று அப்போதைய சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சக செயலாளர் எனக்கு அறிவுறுத்தி இருந்தார். செயலாளரின் அறிவுறுத்தலின்படி நான் செயல்பட்டேன். அப்போது கூட நான் ஓய்வு பெற கோரி இருந்தேன் அல்லது வேறு நிறுவனத்துக்கு மாற்றுமாறு எனது கோரிக்கையை கேட்டிருந்தேன். அந்த நேரத்தில் நீதியரசர் கௌரவ யசந்த கோடகொடே அவர்கள் மீண்டும் பிரதிவாதியிடம் கேள்வி எழுப்பி உச்ச நீதிமன்ற உத்தரவுகளை புறக்கணித்து செயல்பட உயர் அதிகாரியின் செல்வாக்கு அவருக்கு உள்ளதா என்று கேட்டார். அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு கட்டளையை கொடுத்தால் அது அமைச்சின் செக்ரட்டரி அதை அமுல்படுத்தாம அவர் இஷ்டப்படி வச்சுக் கொள்வாரா என்று கௌரவ நீதியரசர் அவர்கள் கேட்கின்றார்கள். இதற்கு பதிலளித்த பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டிய அப்போதைய சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சின் செயலாளர் வியானி குணரட்ன சட்டம் அதிபர் தீர்ப்பை தெளிவுபடுத்தும் வரை நீதிமன்ற உத்தரவுகளை அமுல்படுத்த செயல்படுத்த வேண்டாம் என்று வாய்மொழியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் அறிவுறுத்தினார் என்று கூறினார். நீதிபதி கௌரவ யசந்த கோடகொட பிரதிவாதி ஹர்ஷ இல்லுக்பிட்டியவிடம் மீண்டும் கேள்வி எழுப்பினார். தொடர்புடைய நீதிமன்ற உத்தரவு அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தல்களின் பேரில் செயல்படுத்தப்படவில்லை என்றும் செயலாளரிடமிருந்து அந்த அறிவுறுத்தல்களை நீங்கள் எப்போது பெற்றீர்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கூறினார். ஐயா, எனக்கு சரியான தேதி நினைவில் இல்லை ஐயா, நான் வெளிநாடு செல்லுவதற்கு முன்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டிய அறிவுறுத்தல்கள் வாய்மொழியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் வழங்கப்பட்டதாக பதிலளித்தார். பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக மனுதாரரிடம் பெஞ்ச் கேள்வி எழுப்பியது, நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மனுதாரரின் வழக்கறிஞர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் இந்த நடவடிக்கை பிரதிவாதியின் நலனுக்காக எடுக்கப்படவில்லை என்றும் சம்பவம் தொடர்பான இடைக்கால தடை உத்தரவை அமுல்படுத்த தவறியது தேசிய பொருளாதாரத்திற்கு கடுமையான இழப்பை ஏற்படுத்தியது என்றும் இந்த பிரதிவாதிக்கு தண்டனை விதிக்கும் போது இதை கருத்தில் கொள்ளுமாறு அவர் மாண்புமிகு நீதிமன்றத்திடம் கேட்டுக்கொண்டார். நல்லா இருக்கிறாரா ரவுப் ஹக்கீம் பையா? பயங்கரமாக இருக்கிறார். அதையெல்லாம் பார்ப்போம் பின்னுக்கு.
இந்த E-VISA பரிவர்த்தனையால் நாட்டிற்கு ஏற்பட்ட சேதம் 331 மில்லியன் ரூபாய் என்றும் நீதித்துறை உத்தரவுகளை அமுல்படுத்தாததால் இழப்பு மேலும் அதிகரித்துள்ளது என்றும் மனுதாரர் சார்பில் ஆஜரான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க நீதிமன்றம் சுட்டிக்காட்டினார். இப்ப இந்த கேஸை வழக்கு தாக்கல் பண்ணினவங்க யார் யாரு? எங்க சுமந்திரன் நம்பி அவர்களும் சம்பிக்க ரணவக்க அவர்களும் ரோஹகிம் அவர்களும் தான் இதை உச்ச நீதிமன்றம் கொண்டு போயிருந்தாங்க. பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டிய சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தனது கட்சிக்காரர் தவறான நேரத்தில் தவறான நிலையில் பணியாற்றியதால் துரதிருஷ்டவசமாக சூழ்நிலையை எதிர்கொண்டதாலும் அவர் இப்போது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதாலும் மென்மையான தண்டனை வழங்கப்படும் என்று நீதிமன்றத்தை சுட்டிக்காட்டினார். அங்க வாரார் சந்திரன், மென்மையான கொஞ்சம் குறைஞ்ச தண்டனையாக ஒரு சிறிய குற்றத்தை ஒரு சிறிய அப்படி சிம்பிளாக ஒரு தண்டனையை கொடுக்குமாறு கூறியிருக்கிறார். அதன்படி இது வந்து கிரிமினலுக்கெல்லாம் வரும், ஆனாலும் அவங்க வேற மாதிரி கொண்டு வராங்க இது. அதன்படி பிரதிவாதிக்கான தண்டனை இம்மாதம் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி குலாம் தெரிவித்திருக்கின்றது. 24 Thursday புதன்கிழமை வியாழக்கிழமை வருது என்ன? ரைட், பார்க்கலாம். நாங்கள் இதை குறி அறிப்போம். இந்த வழக்கின் பிரதிவாதியான குடிகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய செப்டம்பர் மாத இறுதியில் முதல் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்னும் அண்ணாச்சிக்கு பெயில் கிடைக்கல, உள்ளுதான் இருக்கிறாரா? உச்ச நீதிமன்ற உத்தரவுகளை அமுல்படுத்தாதற்காக குற்றம் சாட்டப்பட்ட ஹர்ஷ இலுக்பிட்டிய சிறையில் அடைக்கப்பட்டபோது கூட E-VISA சம்பவத்தில் ஈடுபட்ட அரசியல்வாதி தன்னை விடுவிப்பார் என்று அவர் நினைத்திருக்க வேண்டும். அதுக்கும் ஒரு காரணம் காட்ட மாறமா? அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதே தெளிவாகிறது. அதாவது தான் என்ன செஞ்சாலும் டிலான் அலஸ் இருக்காரு இல்ல, அவரு நம்மளை எடுத்து விடுவார் என்று பார்த்தா அரசாங்கம் கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்குல்ல, அதையும் பார்ப்போமா. ஆனால் கிட்டத்தட்ட 9 மாதங்கள் தடுப்பு சிறையில் இருந்தாலும் சிஆர்பி எனது கலம்பு ரிமாண்ட் பர்சன் சிஆர்பி எல்லாம் இருக்கிறார் வெளிக்கார. இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றத்தாலும் தான் மாட்ட போகிறோம் என்று அவர் மிகவும் வலுவாக உணர்ந்திருக்க வேண்டும். இருப்பினும் பிரதிவாதி ஹர்ஷ இலுக்குப்பிட்டிய தன் மீதான குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டால் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆக அந்த இதுக்குள்ள குற்றம் செய்யாம இவர் சிறை தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டதுன்னா அந்த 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 பீரியடுக்குள்ள ஒன்றும் செய்யாம இருப்பார். இவர் சில வேளை இந்த ஜொப்பை எடுத்து தூக்கி போய் போட்டு போட்டு அவர் அப்படியே பென்ஷனுக்கும் போகலாம். அது 2 வாரம் இருக்குதானே. எப்படி பார்த்தாலும் இதுல லூஸ் ஒன்று இருக்கா, இதுல ஒரு பயங்கரமான லூஸ் ஒன்றுக்கான நகர்வா நடைபெற்றிருக்குது. அதை நாம பின்னுக்கு செல்லுவோம்.
இருப்பினும் பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டிய தன் மீதான குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டால் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வாய்ப்புள்ளதுன்னு சொன்னோம் இல்லையா? அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பொதுச்சேவை ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடலாம். இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவர் தனது ஓய்வூதியத்தை சேமித்து பணியிலிருந்து ஓய்வு பெற வாய்ப்புள்ளது. அதாவது இவர் இவங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலாம் இல்லையா, டிபார்ட்மெண்ட் த்ரூ the department. அதனால அண்ணாச்சி உடனடியாக பெயில் கிடைக்க போகுது. அவருக்கு பெயில் கிடைச்சி சிறிய தொகையில் கட்டக்கூடிய ஃபைனல் வந்தால் அண்ணாச்சி உடனே ரிட்டையர் போட்டார் என்றால் அவங்க டிபார்ட்மெண்ட் அவருக்கு ஆக்ஷன் எடுக்கல. இந்த டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் அவர் பென்ஷன் பறிக்கப்பட்டு அவர் மீண்டும் குற்றவாளியாக, டிபார்ட்மெண்ட் ஊடாக அவர் குற்றவாளியாக்கப்பட்டால் அண்ணாச்சி பென்ஷனுக்கு போகல. சரி, E-VISA மோசடி குறித்து இதுவரை போலீஸ் விசாரணை தொடங்கப்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. அப்ப பாருங்க, இதுல ஒரு சுத்து மாத்து வேலையை பாருங்க. இப்ப இவங்களை ஒரு கிரிமினல் கேஸுக்குள்ள கொண்டு போறேன்னு சொன்னால் இந்த விசா கொடுத்து சிஐடியோ அல்லது போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் ஒரு போலீஸ் இன்கொயரி நடக்கணும். அது இதுவரை நடக்கல. அதை நோட் the point இவரானார். இருப்பினும் இது ஜேவிபி அரசாங்கத்தின் நேர்மை குறித்து கேள்விகளை எழுப்பும் அளவுக்கு மிகப்பெரிய மோசடி என்பது தெரிய வந்தால் ஜூலை 24ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டியாவுக்கு வழங்கிய தண்டனையின் காரணமாக அரசாங்கத்தால் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கப்பட வாய்ப்புள்ளது. இது புரியுதுங்களா? இப்ப இவங்க நீதித்துறையில இந்த அரசாங்கம் கையடிக்கல, உண்மையும் அதான். இதுவரை நீதித்துறையில அவங்க கையடிக்கல. இந்த விடயத்திலே நீதித்துறை அரசாங்கம் கையடிக்குமேன்னு சொல்ல வரணும்னு பின்னுக்கிறீங்க. அரசாங்கத்தால் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கப்பட வாய்ப்புன்னு சொல்லலாம் இல்லையா? அரசாங்க அதிகாரிகளால் இந்த விசா மோசடியில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் பெயர் குறிப்பிட விரும்பாத ஒருவர் இருக்கார். அதை நாம பேர் சொல்ல போறோம், அது வேறு யாரும் அல்ல. இந்த விசா மோசடியின் அதிகாரப்பூர்வ உரிமையாளர் என்று ஊடகங்களால் குற்றம் சாட்டப்பட்ட அப்போது பெரிய இஷ்யூவாக கொழும்பில சொல்லப்பட்ட கோட்டையனின் காவல்துறை அமைச்சர் டிலான் அலஸ் இருக்கின்றார் இல்ல, அவர் தான் அந்த குற்றவாளிக்குள்ள வரார். இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தயவில் அவர் உள்ளார். எப்படி இந்த தேச பந்து இருக்கார் இல்லையா, தேசா பந்து, பந்து போல் தேசபந்துர தோசு, அதாவது என்ன சொல்ல அம்பை ஆளுவான்னு சொல்லுவான் சிங்களத்துல. அப்படிப்பட்ட ஒருவராகத்தான் இந்த டிலான் அலசும் வேற யாரு தேசம் வந்து சேர்ந்த கொண்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரி நிலைமையில அரசாங்கத்திலே மிகவும் செல்வாக்க இருக்கிறார் டிலான் அலஸ். எப்படி அதை நாம பின்னுக்கு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் இதை முடியக்கிட்டு வாய்க்கல.
சர்ச்சைக்குரிய இலத்திரமியல் விசா முறைகேட்டில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட முன்னாள் குடிவரவு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுப்பிட்டிய தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் சிக்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இன்றைய தென்னிலங்கை செய்தி சிங்கள ஊடகங்கள் செய்தி வரவிருக்கிறது. யாரு சிக்க போறாங்க? டிலான் அலவிசும் மண்ணங்கடி நடக்கும் எல்லாம். இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இலத்திரவியல் விசா வழங்குவதை நிறுத்திவிட்டு பழைய முறையை பயன்படுத்தி விசாக்களை மீண்டும் வழங்குவதற்கான நீதித்துறை உத்தரவை மீறியமை தொடர்பில் நீதிமன்ற அவமதிப்பு செய்த வழக்கில் ஹர்ஷ இலுக்பிட்டிய தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் செயல்பட்டு வருகின்ற நிலையில் அப்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் அப்போதைய செயலாளரையும் குறிப்பிட்டு சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. பங்காளிகள் இந்த காசுற பங்காளிகள். E-VISA விநியோக சர்ச்சையில் அப்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் டிலான் அலசும் சுக்குமாரா என பல கேள்விகள் அப்போது எழுப்பப்பட்டிருந்தது. முன்னதாக 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியில் E-VISA நடைமுறையில் இருந்த சிக்கல்கள் தொடர்பாக அப்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சரின் ரீதியில் டிலான் அலஸ் பல கருத்துக்களை ஊடகங்களுக்கு வழங்கியிருந்தார். அதன் பின்னணியிலேயே டிலானுக்கு இலத்திரமியல் விசா சர்ச்சைக்கும் இடையில் தொடர்புகள் உள்ளனவா என்ற கேள்விகள் பலமாக எழுப்பப்பட்டு வந்தது. இதன்படி பிரதிவாதியான இலுக்பிட்டியவுக்கு தண்டனை விதிக்கும் உத்தரவு இந்த மாதம் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை இலங்கையில் உருவாக்கி இருக்கின்றது. விசா அவுட் சோர்சிங் துண்டிக்கப்பட்டது இயற்கை நீதி மீறலுக்கு எதிராக பிஎஸ் வழக்கறிஞர்கள் அவங்களும் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட ஜிபிஎஸ் டெக்னாலஜி சர்வீஸ், UAE பதிவு செய்யப்பட்ட IVS global FZ கோ மற்றும் துபாயை தலைமையிடமாக கொண்ட VSF world wide holding limited ஆகியவற்றின் முத்தரப்பு கூட்டு முயற்சிக்கு ஆன்லைன் விசாக்களை செயலாக்குவதற்கான அமைச்சரவை முடிவை உச்ச நீதிமன்றம் இந்த வாரமே அப்போது அந்த 2024ல நிறுத்தி இருந்தது. கூடுதலாக புதிய VSF நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு இந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி வரை முந்தைய நிலைமை முன்னர் இருந்த விவகாரங்கள் பராமரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தொடர்புடைய பிரதிவாதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. நீதிமன்றத்தின் இறுதி முடிவு வரும் வரை இடைக்கால தடை உத்தரவும் விதிக்கப்பட்டது. என்றாலும் இப்போதைய நிலையில் அத டிலான் அலஸ் அவர்கள் அரசாங்கத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கின்றார். மிக முக்கியமான இடம் என்று நாம் சொல்லுவென்றால் ஜனாதிபதி அவர்களும் வெளிநாட்டு அமைச்சரும் நெருங்கிய நண்பர்களாக இந்த சந்திரிக்கா ஆட்சியில் தொட்டே அவர்கள் உறவா இருக்கின்றார்கள். நல்லா அது தெரியாத விடயம் உங்களுக்கு. அவர் ஒரு ஊடக நிறுவனத்தினும் ஒரு தலைவராக இருக்கிறார் டிலான். அப்ப அவர்கள் அந்த பெரிய சொத்துக்களும் சேர்த்ததாகலாம் கதை இருக்கு இல்லையா? இந்த விடயத்திலே இலிக்பிட்டியக்கு ஒரு சின்ன ஒரு தண்டனை வழங்கப்பட்டால் அண்ணாச்சி தப்பிக்கொள்ளும். என்னுடைய பார்வையில் டிலான் தப்புவதற்கு அந்த மாற்றுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் அரசாங்கத்தில தயவுல இருக்கிறதாக அங்க அந்த நிதி சேவையில தலையிடுன்னு சொன்னாலும் கூட அவர் அரசாங்கத்துக்குள்ள நல்ல ஒரு ஆதரவோட இருக்கிறன்றதால அவருக்கு அந்த வாய்ப்பு வருமா என்பது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. எந்த வகையிலும் அவர் மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. VFS ஒப்பந்தத்திற்கு எதிராக 8 மனுக்கள் ஆதரவு கோரி வந்தன. எதிர்கட்சி எம்பிக்கள் பெட்டாலி சம்பிக்க ரணவக்க, MA Sumanthiran PC மற்றும் ரகு ஹக்கீம் ஆகியோரால் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. 4வது மனு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா, 5வது மனு இலங்கை உள்வரும் சுற்றுலா ஆபரேட்டர்கள் சங்கம் SLAIT, 6வது மனு பல்லுயிர் விஞ்ஞானி ரோகன் பெட்டியகோடா மற்றும் பொதுநலன் ஆர்வலர் சந்திர ஜெயரட்னே, 7வது மனு SM Dissanayake, 8வது மனு SJPM Asoka Abeysinghe. அனைத்து மனுக்களும் தொடர அனுமதி வழங்கப்பட்டது. அந்த வகையில் தான் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு அழகாக எடுத்திருந்தது. விசாரணையின் தொடக்கத்தில் VFS மற்றும் பிற நிறுவனங்களுக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள் ரொமசிடி ஷில்வா PC, Chandaka Jayasundara PC மற்றும் பெரிய எல்லாம் பிசி தான், தங்கள் ஆகியோர்கள் தங்கள் வாடிக்கை தங்கள் கிளைண்டுக்காக 5 விண்ணப்பங்களில் நோட்டீஸ் வரவில்லை என்றும், ஆனால் முதல் 3 சுமந்திரன், ஹக்கீம் மற்றும் ரணவக்க தொடர்பாக துபாயில் அந்த நோட்டீஸ் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். நல்ல உச்சகட்டமா நின்றிருக்கிறாங்க. இதுல இந்த 3 பேருக்கு நாங்க thanks பண்ணலாம். சுமந்திரன் ஐயா, ரவு ஹக்கீம் ஐயா, பட்டாளி சாமிக்கு ரணவக்க ஐயா, இவங்க தான் இதுல மும்முரமா நின்றாங்க. அது நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது. 2011ஆம் ஆண்டில் இறுதியில் அரசாங்க கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனமான SLT மொபிட்டலுடன் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மின்னணு பயண அங்கீகார தளத்தின் வரலாற்றை வரைந்திருந்தாங்க. இந்த கவுண்டர்கள் குடிவரவு மற்றும் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் நிர்வகிக்கப்பட்டன. பல்வேறு விமான நிலையங்களில் இது ஒரு முன்னோடி அமைப்பாக கருதப்பட்டது. பின்னர் தீர்க்கப்பட்ட பல்துலக்கும் பிரச்சனைகள் இருந்த போதிலும் அவ்வப்போது இந்த அமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மொபிட்டல் குடிவரவு துறைக்கு பரிந்துரைத்தது நீதிமன்றம். பின்னர் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டது மற்றும் அமைச்சரவை நியமிக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டது. இது நடந்து கொண்டிருக்கும் போது மொபிட்டல் கிட்டத்தட்ட 50% மறுசீரமைப்பை சுமார் 10 மில்லியன் ரூபாய் செலவில் செயல்படுத்திய பிறகு ஒரு மேற்பார்வை நிகழ்வு நடந்தது. இதன் மூலம் சில அறியப்படாத நிறுவனங்கள் பொது பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு கோரப்படாத ஏலத்தை சமர்ப்பித்தன. அதாவது இல்லாத ஒரு கம்பெனியை கொண்டு இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டருக்குள்ள அந்த டெண்டருக்கு கொண்டு பூத்திருக்காங்க ஊழலுக்கு. அப்படி வச்சுட்டு அவங்க எல்லாம் கேட்டுக்கிறாங்க, அதை மறைச்சிட்டு பிறகு இவங்களுக்கு மட்டும் கொடுக்கறது. இதெல்லாம் வித்த இந்த இந்த டெண்டர் கோல் பண்ற இடங்கள்ல நடக்கிற மிகப்பெரிய வித்த. இந்த அவுட் சோர்சிங் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அமைச்சர் அலஸ் மேலும் ஒரு அமைச்சரவை குறிப்பையும் சமர்ப்பித்திருந்தார் அப்போது. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் ஒன்றுக்கான ஒரு அசைவு நடைபெற்றிருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் VFS global நிறுவனத்துடன் கையெழுத்திட்ட விசா செயல்முறை அவுட் சோர்சிங் ஒப்பந்தத்தின் தடவியல் தணிக்கையை நடத்த பரிந்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா பொது பாதுகாப்பு அமைச்சர் டிலான் அலஸ் சவால் செய்தார். அப்பவே சவால் செஞ்சுக்கிறாங்க, 7 மணி நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. அதெல்லாம் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்கம் இதை விட்டு கொடுக்குமா என்பதுதான் கேள்வி. இந்த விவகாரம் குறித்து பேசிய அப்போதைய அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தலைமையிலான நிதி பொதுக்குழு அறிக்கையில் ஒப்பந்தத்தை ரத்து செய்யவோ அல்லது அதன் திருத்தத்தையோ பரிந்துரைத்துள்ளதாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இருப்பினும் அறிக்கை வேறு விதமாக கூறியதாகவும் இதுல இந்த கோப் உள்ள பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒப்புதல் இல்லாமலே அந்த அறிக்கை துவக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கோப் குழு ஒன்று ஆரம்பிக்கப்பட தனியாகத்தான் செஞ்சிருக்காங்க. ஆக இவர் சட்டப்படி சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சட்டத்தில் அதிகாரம் ஒன்று உள்புகுமானால் இவர் டிலான் அலிசு மாற்றுவதற்கான மிக அதிக வாய்ப்பில்லை. எப்படி அவர் மாட்டுவதற்கு ஒருபோது மிக அதிக மிக வாய்ப்பே கிடையாது. என்ன மிக அதிக வாய்ப்பே கிடையாது. இலிக்விட்டியாவுக்கும் ஒரு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட்டுக்குள்ள விடுதலை செய்ய போகின்றார். ஆக ஊழல் ஊழல் தான் என்றாலும் ஊழலை உரித்து காட்டப்பட்டிருக்குது. ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் இதுல சம்பந்தப்பட்ட என்பதையும் நீதிமன்றம் கண்டுபிடிச்சு சொல்லலாம் நினைக்கிறோம். ஆனாலும் இவைகள் மறைக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்குது. நாம் எதுவானாலும் இந்த மாசம் 24ஆம் தேதி நடக்கிற தீர்ப்பை வைத்து அடுத்த பார்ட் 2க்கு போகலாம். ஒன்றும் நடக்க போறல. அவருக்கு இலிக்விட்டியாக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அதோட முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். இந்த அண்ணாச்சி டிலான் அலாசு மாற்றுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்றும் சொல்லி நாம் மீண்டும் இன்று மாலையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.